உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறேன்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. சூரத், இந்தூர் இந்த ரெண்டு தொகுதியில் வந்து வேட்பாளர்கள் வந்து வேட்புமனு வந்து வித்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாஜக இணைஞ்சிட்டாங்க. ஸோ இது மாதிரி பல தொகுதிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு வேறு இன்டெரக்டாக பேக் பண்ணி அவர் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம். ஆனால் காங்கிரஸ் இதுக்கெல்லாம் பயப்படாது, போனவங்க போகக்கூடாது, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரேபரலியில் வந்து தொகுதியில் காங்கிரஸின் சார்பில் ராகுல் காந்தி போட்டி போடுவதாகவும் அவர் அமேதி தொகுதியில் சிவாசி லால் சர்மான் என்கின்ற நபரும் போட்டி போடுவதாகவும் மல்லிகார்ஜுன கார்கே அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ இது ரெண்டும் மிகுந்த எதிர்பார்ப்புடையது. ஏன்னா இன்னொன்று வந்து தென்னிந்தியாவில் கேரளாவில் இருக்கக்கூடிய வயக்காடுன்னு சொல்லிட்டு ஒரு தொகுதி இருக்குது, வயநாடு. அந்த வயநாடு தொகுதியில் போட்டி போடுறார். அதுக்கப்புறம் வட இந்தியாவில் ரேபரலி அவங்க பரம்பரை பரம்பரையாக நின்று ஜெயித்த தொகுதி, அதில் அவர் போட்டி போடுறாரு. நம்ம அமேதி தொகுதியை வேறு ஒருத்தர் விட்டு கொடுத்துருக்காருன்னு பார்த்துருப்போம். அதாவது காங்கிரஸ் பிஜேபி ஒரு புதுசாக ஒரு ட்ரெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் நான் சொன்ன தெரியுமா, முதல்ல சூரத்தும் இந்து வேட்பாளர்கள் வந்து கட்சியை வந்து வேட்பாளர்கள் வந்து கட்சி ஏற்ப பண்ண வித்ரா பண்ணிட்டு பிஜேபி சேர்ந்துட்டாங்க. அது மாதிரி பல இதில் வந்து அதாவது எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு எம்பிங்க ஆகிறத வந்து காசு கொடுத்து விலைக்கு வாங்க கேள்வி இருக்கும். இப்போ வந்து வேட்பாளர்களே வந்து வேட்புமனு வித்ரா பண்ணி பிஜேபியில் சேர்கிற அளவுக்கு கொண்டு வர வச்சுட்டாங்க. இது வந்து என்டிஏ கூட்டணி கூடுதல் பலத்தை வந்து ஏற்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு அரசியல் நம்ம பார்த்துட்டு இருக்கிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. இப்படி போயிட்டே இருந்தால் பணநாயகம் தான் நம்ம நாட்டை ஆளுதான்ற அந்த ஒரு கேள்விக்குறி தான் வரும்னு எதிர்கட்சிகள் வந்து வழக்கம் போல் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எது நடக்க போகுதுங்கிறத வந்து நம்ம பொறுமையாக இருந்து வேடிக்கை தான் பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறுவது உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.